ஆண்டவரே பேசும், ஆண்டவரே பேசும். வெள்ளி காசுக்கு ஏழைகளையும் இரு காலணிக்கு வறியோரையும் வாங்கலாமா? இறைவாக்கினர் ஆமோஸ் நூலிலிருந்து வாசகம், அதிகாரம் 8, இறை வார்த்தைகள் 4 முதல் 7 முடிய. வறியோரை நசுக்கி நாட்டில் உள்ள ஒடுக்கப்பட்டோரை அழிக்கின்றவர்களே, இதை கேளுங்கள். நாம் தானியங்களை விற்பதற்கு அமாவாசை எப்பொழுது முடியும்? கோதுமையை நல்ல விலைக்கு விற்பதற்கு ஓய்வு நாள் எப்பொழுது முடிவுறும்? மரக்காலை சிறியதாக்கி எடைக்கல்லை கனமாக்கி கள்ளத்தராசினால் மோசடி செய்யலாம். வெள்ளி காசுக்கு ஏழைகளையும் இரு காலணிக்கு வறியோரையும் வாங்கலாம். கோதுமை பதர்களையும் விற்கலாம் என்று நீங்கள் திட்டமிடுகிறீர்கள் அல்லவா? ஆண்டவர் யாக்கோபின் பெருமை மீது ஆணையிட்டு கூறுகின்றார், அவர்களுடைய இந்த செயல்களுள் ஒன்றையேனும் நான் ஒருபோதும் மறக்க மாட்டேன். இது ஆண்டவர் வழங்கும் அருள்வாக்கு.
உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
லூக்கா எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம்.
ஆண்டவரே, மாட்சி உமக்கே.
அதிகாரம் 16, இறைவார்த்தைகள் 1 தொடக்கம். செல்வர் ஒருவருக்கு வீட்டு பொறுப்பாளர் ஒருவர் இருந்தார். அவர் தம் தலைவரின் உடைமைகளை பாழாக்கியதாக அவர் மீது பழி சுமத்தப்பட்டது. தலைவர் அவரை கூப்பிட்டு, உம்மை பற்றி நான் கேள்விப்படுவது என்ன? உம் பொறுப்பில் உள்ள கணக்கை ஒப்படையும். நீர் இனி வீட்டு பொறுப்பாளராக இருக்க முடியாது என்று கூறினார். அந்த வீட்டு பொறுப்பாளர், நான் என்ன செய்வேன்? வீட்டு பொறுப்பிலிருந்து என் தலைவர் என்னை நீக்கிவிடப் போகிறாரே. மண் வெட்டவோ என்னால் இயலாது, இறந்து உண்ணவும் வெட்கமாக இருக்கிறது. வீட்டு பொறுப்பிலிருந்து என்னை நீக்கிவிடும் பொழுது பிறர் என்னை தங்கள் வீடுகளில் ஏற்றுக்கொள்ளும்படி நான் என்ன செய்ய வேண்டும் என எனக்கு தெரியும் என்று அவர் தமக்குள்ளே சொல்லிக் கொண்டார்.
பின்பு அவர் தம் தலைவரிடம் கடன்பட்டவர்களை ஒவ்வொருவராக வரவழைத்தார். முதலாவது வந்தவரிடம், நீர் என் தலைவரிடம் எவ்வளவு கடன்பட்டிருக்கிறீர் என்று கேட்டார். அதற்கு அவர், 100 குடம் எண்ணெய் என்றார். வீட்டு பொறுப்பாளர் அவரிடம், இதோ உன் கடன் சீட்டு, உட்கார்ந்து 50 என்று உடனே எழுதும் என்றார். பின்பு அடுத்தவரிடம், நீர் எவ்வளவு கடன்பட்டிருக்கிறீர் என்று கேட்டார். அதற்கு அவர், 100 மூடை கோதுமை என்றார். அவர், இதோ உம் கடன் சீட்டு, 80 என்று எழுதும் என்றார். நேர்மையற்ற அந்த வீட்டு பொறுப்பாளர் முன்மதியோடு செயல்பட்டதால் தலைவர் அவரை பாராட்டினார். ஏனெனில் ஒளியின் மக்களை விட இவ்வுலகின் மக்கள் தங்கள் தலைமுறையினரிடத்தில் மிக்க முன்மதி உள்ளவர்களாக நடந்து கொள்கிறார்கள். ஆகையால் நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், நேர்மையற்ற செல்வத்தை கொண்டு உங்களுக்கு நண்பர்களை தேடிக்கொள்ளுங்கள். அது தீரும் பொழுது அவர்கள் உங்களை நிலையான உறைவிடங்களில் ஏற்றுக்கொள்வார்கள். ஆண்டவரின் அருள் வாக்கு.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
இறையேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, கருவறை முதல் கல்லறை வரை சில்லறை தேவை. சரிதானே? எது தெரியுமோ தெரியாதோ, காசு சம்பாதிக்க முதல்ல தெரிஞ்சுக்கோ. இதெல்லாம் வீர வசனங்கள். காசை தான் கடவுளடா. காசு, துட்டு, மணி, மணி, காசு, துட்டு பசங்களுக்கு தெரியும். ஆக இன்றைய உலகம், இன்றைய சமூகம், இன்றைய திரைப்பட கலாச்சாரங்கள் நமக்கு முன்வைப்பது இதுதான். காசு இருந்தாதான் நீ வாழ முடியும், காசு இருந்தாதான் உன்னை 4 பேர் மதிப்பாங்க. பணம் பணம் என்று நம்மை திசை திருப்புகிறது. ஆனால் இறைவார்த்தை, இந்த கிறிஸ்தவம், இயேசு கிறிஸ்துவினுடைய போதனை அப்படி அல்ல. நீ பாசத்தை சம்பாதி, பணத்திற்கு பதிலாக பாசத்தை சம்பாதி, உறவை நேசி, மனித உறவுகளை ஏற்படுத்திக் கொள் என்பதை சிந்திக்க என்று அழைப்பு விடுக்கிறது. இங்கிலாந்து நாட்டிலே டைட்டானிக்கோ என்கின்ற கப்பல் புயல் காற்றால் அது மூழ்கும் நிலையில் இருந்தது. எனவே கப்பலினுடைய கீழ்த்தளத்திலிருந்து எல்லா பொருட்களையும் மேல் தளத்திற்கு ஏற்றுகிறார்கள். ஏகப்பட்ட பொருட்கள், அதிலே தங்கம் நிறைய தங்க கட்டிகள் அடுக்கி வைக்கப்பட்டிருந்த பெட்டி அதுவும் மேலே ஏற்றப்பட்டது. மக்கள் எல்லோரும் தப்பித்துக் கொள்வதற்காக உயிர் காக்கும் படகு, லைஃப் போட், அதன் மூலமாக கொஞ்சம் கொஞ்சமாக தப்பித்து சென்று கொண்டிருக்கிறார்கள். கடைசியாக அந்த கப்பலினுடைய மாலுமி கப்பலை சுற்றி பார்க்கிறான். ஏன்னா அவர் போகக்கூடாது, அவர் முதல்ல குதிச்சு போய் போகக்கூடாது, அவர் கடைசியில தான் போகணும். கப்பல் மாலுமி யாராவது இருக்கிறாங்களா அப்படின்னு சொல்லிட்டு சுத்தி பார்க்கிறார். கடைசியில மேல் தளத்துல ஒருத்தன் இருக்கான். அவன் என்னடான்னா அந்த பெட்டிக்கு மேல, தங்க பெட்டிக்கு மேல உட்காந்துக்கிட்டு இருக்கான். டேய் என்னடா இது, எல்லாரும் உயிருக்கு பயந்து ஓடிட்டு இருக்காங்க, நீ உட்கார்ந்து சிரிச்சுக்கிட்டு இருக்க. ஐயா, என் வாழ்க்கை ஃபுல்லா நான் ஏழையாகவே இருந்துட்டேன், காசு பணத்தை நான் கையில பார்த்ததே இல்லை, இவ்வளோ தங்க கட்டி, அதனால நான் சாகும்போது பணக்காரராக சாக விரும்புகிறேன் அப்படின்னு சொல்லி சொன்னானா. அன்புக்குரியவர்களே, பணத்தை விட பாசம்தான் அதிகம். உறவை சம்பாதித்துக் கொள் என்று இந்த நற்செய்தியிலே ஆண்டவர் இயேசு அருமையாக சொல்லுகிறார். லூக்கா நற்செய்தி 16ஆம் அதிகாரம் 9வது வசனத்தை நாம் வாசித்து பார்க்கும் பொழுது, நேர்மையற்ற செல்வத்தை கொண்டு நீங்கள் நண்பர்களை சம்பாதித்துக் கொள்ளுங்கள். அப்படி இருக்கும் பொழுது அந்த செல்வம் குறைஞ்சாலும் கடைசியில் உங்க நண்பர்கள் உன்னை தூக்கி விட்டுருவாங்க என்று இந்த நற்செய்தியிலே நாம் அருமையாக வாசிக்க கேட்டோம். ஆம், நட்புதான் தலை சிறந்தது, பணத்தை விட, பொருட்களை விட, உடமையை விட. இந்த முதல் வாசகத்திலே பாருங்கள், இறைவாக்கினர் ஆமோஸ் சமூக நீதியின் இறைவாக்கினர் என்று அழைக்கப்படுகிறார். அவர் வன்மையாக சாடுகிறார், வறியவர்கள் இவர்களெல்லாம் நீங்கள் கசக்கி பணம் சம்பாதிக்கிறீர்கள், இது வீண் என்று அவர் போராடுகிறார். ஒரு சமயம் சந்திரகுப்தர் பேரரசராக இருக்கும் பொழுது அவருடைய அமைச்சரவையிலே தலைமை அமைச்சராக இருந்தவர்தான் சாணக்கியர். அப்போ அரசவை கூட்டம் நடைபெற்றுக் கொண்டிருந்தது. சாணக்கியர் ஒரு கோரிக்கையை வைக்கின்றார். அரசே, நமது நாட்டில் அங்கங்க ஏழைகள் இருக்கிறாங்க, குளிர் நேரத்துல அவங்க போத்திக்கிட்டு படுக்கிறதுக்கு போர்வை கூட இல்லாம இருக்கிறாங்க, எனவே நாம் கம்பளி போர்வை எல்லாத்துக்கும் வாங்கி கொடுக்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. அப்ப அரசருக்கு இது பிடித்திருந்தது, இது நியாயமாக இருந்தது. எனவே கோரிக்கை ஏற்றுக்கொள்ளப்பட்டது. எனவே அதை செய்வதற்கான முழு பொறுப்பையும் சாணக்கியரிடம் ஒப்படைக்கப்பட்டது, நீயே பார்த்து கொள்ளும் என்று. நிறைய கம்பளி போர்வைகள் எல்லாம் அவர் வீடு ஃபுல்லா வந்து இறங்குது. அவர் வீடு சாதாரண வீடு தான், வீடு ஃபுல்லா நிறைஞ்சிருச்சு. அப்போ இது கேள்விப்பட்ட, இது யார் கேள்விப்பட்டிருப்பா? நிறைய கம்பளி வீடு ஃபுல்லா அடிக்காச்சு. யாருக்கு கொண்டாட்டம்? திருடர்களுக்கு கொண்டாட்டம். கொள்ளை கூட்டம் ரெடி ஆகுது, வந்து வீட்டில் இறங்கிட்டு. இறங்கின உடனே ஆஹா, இவ்வளோ பெரிய கம்பளி போர்வை, ஆ சூப்பர் அப்படின்ட்டு. அடுத்து பக்கத்தில் பார்த்தா சாணக்கியரும் அவருடைய அம்மாவும் படுத்து தூங்கிட்டு இருக்காங்க, ஒரு கிழிஞ்ச போர்வை போத்திக்கிட்டு. அப்போ ஒரு திருடன் எழுப்புறான், டேய் எந்திரடா முட்டா பயல, இவ்வளோ போர்வை வச்சுக்கிட்டு இப்படி தூங்குறியடா அப்படின்னு சொல்லிட்டு. உடனே சாணக்கியர் சொல்றாரு, இது எனக்கு சேர வேண்டியதில்லை, இது ஏழைகளுக்கு சேர வேண்டியது, இது அரசாங்க பொருள் என்று அவர் சொன்னார். அப்ப அவர் சொன்ன உடனே அந்த திருட்டு பைய அப்படியே மனம் மாறி அவர் காலில் விழுந்து அவன் அப்படியே ஓடி போயிட்டான். பாருங்க, சிலருடைய ஒரு நேர்மை நீதியான ஒரு வாழ்க்கை பிறரை மாற்றுகிறது. அவர் நினைச்சிருந்தா அதுல உள்ள பாதி கம்பளி போர்வை எடுத்து வித்திருக்கலாம். ஆனா அவருக்கு அப்படி ஆசை இல்லை, அவர் ஏழைகள் மீது. இன்னைக்கு நம்மை ஆளுகின்ற தலைவர்கள் எல்லாருக்கும் இதே போல அக்கறை இருந்துச்சுன்னா இன்னைக்கு நம்ம நாடு செல்வ செழிப்பு மிக்க நாடாக மாறி இருக்குமே.
நம்ம நாட்டில் என்ன குறை இல்லை, எல்லாமே இருக்குது. அரசு, தமிழக அரசு சார்பாக, மத்திய அரசு சார்பாக ஏகப்பட்ட திட்டங்கள், ஏகப்பட்ட நிதிகள் ஒதுக்கப்படுகிறது. அது எல்லாம் எங்க போகுது? இதே போலதான் சாணக்கியனை போற எல்லாரும் இருக்க முடியுமா? என்ன 20 லட்ச ரூபா சாலை அமைப்புக்கு ஒதுக்குறாங்கன்னா 10 லட்ச ரூபா தான் செய்வான். சாலையை செஞ்சுட்டு மீதி 10 லட்ச ரூபா பாக்கெட்டுக்கு. அதனால 2 வருஷத்துல ரோடு உடஞ்சி போயிடும். என்ன அப்போ அந்த இன்னைக்கு நம்ம நாடுகளில் நம்ம பார்க்கும் பொழுது அந்த திட்டங்கள் ஒன்று இருக்குது, அதற்காக ஒதுக்கப்படுகிற நிதி இருக்குது. ஆனால் அதை செயல்படுத்துகிற இந்த இடைத்தரகர்கள் இருக்கிறாங்களா, அவங்கள் தான் என்ன ஆயிருந்தாங்க, பாதியை ஒழுங்கிருந்தாங்க. அவங்க தான் பணத்தின் மேலே ஆசைப்படுறாங்க. நான் எலெக்ஷன் வந்து ஜெயிக்கிறதுக்கு இவ்வளோ இது பண்ணியிருக்கேன், அதனால அந்த பணத்தை நான் எடுக்கணும்ல அப்படின்னு சொல்லிட்டுலாம் இருக்கிறாங்க. அது அப்படி இல்லைல்ல, மக்கள் பணம் இல்லை, மக்களுக்கு சென்றடைய வேண்டியதில்லை, மக்களும் வரி செலுத்துகிறோம் அல்லவா? அப்போ எவ்வளோ அநியாயம் பாருங்க. இதை தட்டி கேட்கறதுக்கு நம்ம தான் தட்டி கேட்கணும். அப்போ முதல்ல என்ன செய்யணும் அப்படின்னா, எலெக்ஷன்ல நிற்கிறதுக்கு, தேர்தலில் நிற்கிறதுக்கு ஒரு தகுதி வரையுறை, குறிப்பிட்ட பணம் அவனுக்கு இருக்கணும், சரிதானே? நல்ல வசதி, அவன் பணத்து மேலேயே ஆசைப்படாதவனா இருக்கணும் ஒன்று. ரெண்டாவது வந்து அவன் படிச்சிருக்கணும். அவன் பேசிக் குவாலிஃபிகேஷன் என்னது? பிஇ பொறியியல், அதுல நீ பட்டம் படிச்சிருக்கணும். போ அப்படி நின்று பாரு, ஒரு வித்தியாசமா மாத்தி பார்ப்போமே. ஆனா இதை யாரு குரல் கொடுப்பா? என்ன அப்படி மாத்தினா சரி வரும். நல்ல பணக்காரனா இருக்கணும், நல்ல படிச்சிருக்கணும். அவங்க வந்தாதான் நம்ம நாடு உருப்படும். நம்ம நாட்டில் உள்ள திட்டங்களும் ஏழை எளிய மக்களுக்கு போய் சேரும், அவங்களுக்கென்று ஒதுக்கப்பட்ட பணமும் நிதியும் போய் சேரும். அப்போ இன்னைக்கு எல்லாருமே மேல சேர்க்கணும் சேர்க்கணுங்கிற ஒரு ஆசையில தான் இருக்கிறாங்க. ஆனா மனுஷர்களை நாம சேர்க்கிறோமா? காமராஜரும் இருந்தாரு, அவர் மனுஷர்களை சம்பாதிச்சிட்டார, உறவுகளை சம்பாதிச்சிட்டார, மனுஷ உறவுகளை, பணத்துக்கு ஆசைப்படலையே, அவ்வளத்தையும் அவர் போய் செஞ்சாரு. அது போய் கடைசி தட்டு மக்கள் வரை போய் சேர்கிறதான்னு அவர் மானிட்டர் பண்ணாரு, அவர் கண்காணிச்சார். அப்ப இன்னைக்கு நம்ம நாட்டுல அந்த கண்காணிக்கிறதுக்கு ஆள் இல்லை, எக்ஸிகியூட்டிவ்ஸ் அது இல்லை, லேக் ஆஃப் எக்ஸிகியூட்டிவ்ஸ். என்ன அதை கண்காணிப்பாளர்கள் மேலால் ஒரு வேலை நடக்குன்னா அதை கவர்மெண்ட்ல இருந்து ஒருத்தர் பார்க்கறதுக்கு சரியா கரெக்டா செஞ்சிருக்கிறானா, அதுதான் பிரச்சனை. அப்போ அதை அந்த சூப்பர்வைசர், அதை மேலாளர்கள், கண்காணிப்பாளர்கள் அதை சரியாக பார்க்கணும், முழுசா மக்களுக்கு போய் செய்யணும். கடைசியில் அப்படி செஞ்சோம்னா எல்லார் மக்கள் மனசுலையும் அந்த அரசியல்வாதிகள் நிற்பாங்களே, நமது அரசாங்கத்தில் உள்ள பணிபுரியக்கூடிய அரசு ஊழியர்கள் இருப்பாங்களே. அப்ப நாம அப்படி யோசித்து பார்க்க வேண்டும். நண்பர்களை சம்பாதிக்க வேண்டும், பாசத்தை சம்பாதி பணத்தை விட. ஆமோஸ் 5ஆம் அதிகாரம் 24வது வசனம், நீதி வெள்ளமென பெருந்தோகி ஓடுக, நேர்மை வற்றாத ஆறு போல பாய்க. திருப்பாடல் 1ஆம் அதிகாரம் 6வது வசனம், நேர்மையாளருடன் நிறைய ஆண்டவர் கருத்தில் கொள்வார். நாம நேர்மையா இருக்கும் பொழுது, நேர்மையா பணம் சம்பாதிக்கும் பொழுது கண்டிப்பாக நாம நண்பர்களை நாம் சம்பாதிப்போம். அதைத்தான் திருப்பாடல் 113 7ஆம் வசனம், ஏழைகளை தூசியிலிருந்து தூக்கி விடுகிறார், வறியவர்களை குப்பை மேட்டிலிருந்து கைதூக்கி மேலே நிறுத்தி. அப்ப நம்ம நாட்டில் ஏழைகள் இருக்கிறாங்க, மேலே வரணும்னா இந்த நிலை மாற வேண்டும். என்ன, தேர்தலில் நிற்கக்கூடியவர்கள் நல்ல பணம், ஏற்கனவே கொஞ்சம் பணம் சம்பாதிச்சு வச்சவனாக இருக்க வேண்டும். அவருக்கென்று ஒரு குறிப்பிட்ட கல்வி தகுதி வேண்டும். அப்படின்னாதான் இந்த ஏழைகள் எல்லாம் நல்ல நிலைக்கு வந்து எல்லாரும் ஒரு சமமாக வந்து நாமும் வளர்ச்சி பெற்ற ஒரு நாடாக மாற முடியும். இன்னைக்கு நற்செய்திக்கு வாருங்கள். அருமையான நற்செய்தி. ஒரு செல்வந்தர் இருக்கிறாரு, அவருக்கு வீட்டு பொறுப்பாளர் இருக்கிறாரு. அவர் கணக்கை கையாடல் பண்ணிட்டாரு. அங்கே உள்ள பணத்தெல்லாம் நல்லா அபேஸ் என்ன. அப்போ அவர் மீது கண்டுபிடிச்சிட்டாங்க, குற்றம் சுமத்தப்பட்டது. தலைவர் சொல்லிட்டாரு, நீ வெளியே போ அப்படின்ட்டு. அப்போ அவன் யோசிக்கிறான், அப்போ நான் என்ன செய்வேன் அப்படின்னு சொல்லிட்டு அவன் யோசிக்கிறான் பாருங்க. யோசித்து ஒருத்தரையா கூப்பிடுறான், டேய் வா, நீ எத்தனை கடன்பட்ட? 100 குடம் எண்ணெய் உட்காரு, 50 குடம் எண்ணெய்ன்னு எழுது. என்ன வித்தியாசம், ஆச்சரியமா இருக்கலாம். அடுத்தவர் கூப்பிடுறான், நீ எவ்வளவு கடன்பட்ட? 100 மூடை கோதுமை உட்காரு, 80 மூடைன்னு எழுது. அப்ப இவன் பாருங்க, இவனுடைய கணக்கு பாருங்க. அந்த வந்து 2 பேர் எழுதிட்டு போனாங்கல்ல, அவங்களுக்கு இதே போல நிறைய பேர் வருவாங்க. அப்ப அவங்களுக்கு அது லாபம் தான். ஆஹா, நம்ம 100 குடம் எண்ணெய் வாங்கிட்டு 50 தான் எழுத சொல்றாரு, நமக்கு 50 குடம் அவனுக்கு லாபம். அதே போல 80 மூடை கோதுமை இது பண்ணவனுக்கு 100 குடம் 100 மூடை கோதுமை இது பண்ணவனுக்கு 80 எழுத சொல்ற. அப்ப 20 மூடை அவனுக்கு லாபம். அப்ப அவன் சந்தோஷமா திரும்பி போனான். நாளைக்கு பின்னால அவன் எங்க பார்த்தாலும் அவனை வணக்கம் போடுவான், சார் வணக்கம் அப்படின்ட்டு. ஃப்ரெண்ட் ஆயிட்டானா, பாசம் ஆயிட்டான். இப்ப இவன் என்ன பண்றான், இந்த கணக்கர் என்ன பண்ணாரு, அவருக்கு லாஸ், அவரை பொறுத்த மட்டும் அவருக்கு அது ஒரு நஷ்டம், 50 குடம், அதே போல 20 மூடை நஷ்டம். அதை வந்து என்ன பண்றாரு, அவர் ஏற்கனவே பதுக்கி வச்சிருக்கிறாருல்ல, அதுல இருந்து எடுத்து ஈடு செய்கிறார். என்ன இந்த வேண்டாம் அந்த பணம், ஏன்னா நான் வெளியே போறேன், மனுஷங்க தான் தேவை, அவங்க மனசுல நல்ல இடம் பிடிச்சா போதும் அப்படின்ட்டு அவரு அங்க கொடுத்து கணக்கு அதை சரி பண்ணி முடித்து விட்டார். மக்களிடம் நல்லெண்ணத்தை பெற்று விட்டார். அப்ப பணமா பாசமா? பாசம். நண்பர்களைத்தான் நாம் இந்த உலகத்திலே சம்பாதிக்க வேண்டும் என்று நமது ஆண்டவர் இயேசு இன்றைய வழிபாடுகள் நம்மை சிந்திக்க அழைப்பு விடுக்கிறது. நிலக்கரி சுரங்கம், அந்த காலத்துலலாம் தீப்பந்தத்தை வச்சிருப்பாங்க. பகல்லையும் உள்ள இருட்டாதான் இருக்கும், வேலை செய்யணும், ரொம்ப கஷ்டம், தீப்பற்றி கொள்ளும், ஆபத்துகள்லாம் ரொம்ப இருக்கும். அப்போ இங்கிலாந்து நாட்டை சார்ந்த சர் ஹாம்பிரி டேவி என்பவர் பாதுகாப்பான விளக்கு, தீ பற்றாத நல்ல பாதுகாப்பாக இருக்கக்கூடிய எங்கும் பரவாத ஒரு அருமையான ஒரு விளக்கை, சேஃப்டி லைட், அதை கண்டுபிடித்தார். அப்ப அவருடைய நண்பர் ஜான் பால் வந்து கேட்கிறாரு, இவ்வளவு அற்புதமான கண்டுபிடிப்பை கண்டுபிடிச்சிருக்கியே, நீ இதுக்கு காப்புரிமை வாங்கிட்டியா, காப்பிரைட் வாங்கிட்டியா, வாங்கி நல்ல பணம் சம்பாதிக்கலாம். அப்ப அவர் சொன்னார், இல்லை எனக்கு அது தேவையில்லை, மக்கள் மனசுல இடம் பிடிச்சாலே போதும் அப்படின்னு சொல்லி அவர் சொன்னாராம். இப்படி நிறைய பேர் இருக்கிறாங்க. எனக்கு பணம் வேண்டாம், பாசம்தான் வேணும் என்று இருக்கக்கூடியவர்கள் வரலாறுகளிலே பார்க்கலாம். நமது விவிலியத்திலும் எத்தனையோ புனிதர்களும் அப்படி இருந்திருக்கிறார்கள். சீக்கிய மதகுரு குரு நானக் அவரை ஒரு முறை ஒரு செல்வந்தர் வீட்டிற்கு விருந்திற்கு அழைத்தார். குருநானக் செல்லுகிறார். வீட்டை நெருங்கிய உடனே ஆடம்பரமான வீடு. அந்த செல்வந்தரும் உள்ளே கொண்டு, இதை பாருங்க இவ்வளோ பணம், இதெல்லாம் பாருங்க கண்ணாடியானது, இவ்வளோ பாருங்க இவ்வளோ மரத்தினால் ஆனது, விலை உயர்ந்த பொருட்கள் எல்லாம் வீட்டை காட்டுறார் சுத்தி எல்லாமே. பெருமை அடித்துக் கொண்டார் அந்த செல்வந்தர். அப்ப அந்த குருநானக் பையிலிருந்து ஒரு குண்டூசி எடுத்து அவர்கிட்ட கொடுக்கிறார். நாம அடுத்த உலகத்துல நாம சந்திப்போம்ல, நாம இறந்து அடுத்த உலகத்துல சந்திக்கும் பொழுது நீ இந்த குண்டூசி எனக்கு பத்திரமா தரணும் அப்படின்னார். என்னையா அது வேடிக்கையாக இருக்கிறது, நான் சாகும்போது எப்படி கொண்டு போக முடியும்? இப்ப புரியுதா? அப்ப இதெல்லாம் எதுக்கு வச்சிருக்க, எல்லாத்தையும் தூக்கி கொடு, மனுஷர்களை சம்பாதி என்று சொன்னார். 1 தீமோத்தேயு 6ஆம் அதிகாரம் 7வது வசனம். உலகிற்கு நாம வரும் பொழுது நாம் எதையும் கொண்டு வர்றதில்லை. பிறக்கும் போது, உலகத்தை விட்டு போகும் பொழுது, இறக்கும் போது நாம் எதையும் கொண்டு செல்வதில்லை. 10வது வசனம், பொருளாசை எல்லாவற்றிற்கும் ஆணிவேர். அருமையாக சொல்றாரு பார்த்தீங்களா பவுலடியார், பொருள் ஆசை தான் எல்லாத்துக்குமே ஆணிவேர். அதில் கௌதம புத்தா அவர் சொல்லுவார், ஆசையே துன்பத்திற்கு காரணம். நீ கஷ்டப்படுற துன்பப்படுறன்னா ஆசை தான், ஆசையை நீ கட்டுப்படுத்திக்கொள் என்று சொல்லுவார். ஆண்ட்ரூ கார்னகி என்பவர் அமெரிக்க நாட்டை சார்ந்தவர். 40 வயதிலே பணக்காரராக மாறியவர். எப்படி? ரயில்வே துறையிலே இரும்பு தான் ரொம்ப முக்கியம், தேவைப்படும். தண்டவாளங்கள் அமைப்பதற்கும் ரயில் பெட்டிகள் செய்வதற்கும் இரும்பு மிக மிக முக்கியமான ஒன்று. அப்ப அந்த இரும்பை விநியோகம் செய்து இவர் பெரிய பணக்காரராக மாறிவிட்டார். தூங்கும் வசதி, ஸ்லீப்பிங் பெர்த், அதையெல்லாம் அதற்கெல்லாம் ஏகப்பட்ட இதுகளை புதுசாக இவருடைய காரியத்தால் அறிமுகம் செய்து நல்ல பெரிய பணக்காரர் ஆயிட்டார். அப்புறம் கடைசி நேரத்தில் அவர் ஒரு புத்தகம் எழுதுறார், சொத்து என்னும் நற்செய்தி, இந்த காஸ்பல் ஆஃப் வெல்த் என்ற ஒரு அருமையான நூலை எழுதுகிறார். அதில் அவர் சொல்றாரு, பணக்காரராக சாவது, உடைமைகளை பொருட்களை பணத்தை வைத்து கொண்டு சாவது மிக மிக இழிவானது என்று சொல்லுகிறார். It is disgrace to die rich என்று சொல்லுகிறார். பாருங்கள், மிகவும் அவசங்கமானது, மிகவும் அவமரியாதைக்குள்ளது, மிகவும் அருவருக்கத்தக்கது நான் பணக்காரனாக சாவது, பணத்தை வீட்டிலே வைத்துக்கொண்டு அதை பிய்த்து. ஏன்னா அவர் அது பிறகு ஒரு 50, 40, 50 வயசுலலாம் அவர் நிறைய இதை கொடுத்துட்டாரு. கொடுத்து கடைசியில் அந்த புத்தகத்திலே அவர் அனுபவப்பட்டு அவர் சொல்லுகிறார். எனவே அன்புக்குரியவர்களை, இன்னைக்கு பாருங்க, நிறைய இடங்கள்ல பணம் பணம். மூன்று நிலைகளிலே பணங்களை சம்பாதிக்கிறார்கள். ஒன்று, மனிதர்களை பயன்படுத்தி பணம் சம்பாதித்தல், earning money by making use of the human being. மனுஷர்களை இன்னைக்கு ஏழைகளை, தெரியாதவங்களை, சரியான அறிவு இல்லாதவங்களை, விழிப்புணர்வு இல்லாதவங்களை, மக்களை ஏமாத்தி இன்னைக்கு பணம் சம்பாதிக்கிறாங்க. ஏமாற்றுதல் நிறைய வியாபார தலங்களிலும் நடக்கிறது, எல்லா கடைகளிலும் நடக்கிறது, எல்லா பொருட்கள் உற்பத்தி செய்கின்ற இடங்களிலும் நடக்கிறது, எல்லா இடங்களிலும் நடக்கிறது. அப்போ மக்களை ஏமாத்துறது, மக்களுக்கு என்ன தெரிய போகுது, ஏமாத்தி அவங்களை பயன்படுத்தி, அதே போல மக்களை அதிகமாக வேலை வாங்கி அவங்கள பயன்படுத்திட்டு பணத்தை மட்டும் எடுத்துட்டு அவங்கள அப்படியே தூக்கி தூர போட்டுறது. பணம் சம்பாதிக்கிறது அவங்க, ஆனா மனித உழைப்பு, மேன் பவர், அதை மட்டும் பயன்படுத்திட்டு அப்படி நிறைய பேர் பணம் சம்பாதிக்கின்ற ஒரு முறை. ரெண்டாவது முறை, பொருட்களை பயன்படுத்தி பணம் சம்பாதித்தல், earning money by making use of the material, the object, the goods. இப்போ ஏதாவது போதைப் பொருள் இருக்கிறது, இல்லைன்னா தங்கம், நிறைய பொருட்கள் இருக்கு பாருங்க. அப்போ அந்த பொருட்களை வச்சு அதில் பணம் சம்பாதிக்கிறது ஏகப்பட்ட அது. இன்னைக்கு நிறைய பொருட்கள் இருக்கிறது. இன்னைக்கு போதைப் பொருட்கள் தான் நிறைய பணம் சம்பாத்தியம். அதே போல் விலை மதிப்பு அணியக்கூடிய தங்கம் ரொம்ப ஓவர். தங்கத்தை பார்த்தாலே இன்னைக்கு நகை கழுத்தில் பூரா அப்படி எல்லாத்துக்கும் அதான் குறியா இருக்குது. அதை வச்சு எப்படியாவது பணம் பறிக்கணும். அப்போ பொருட்களை பயன்படுத்தி பணம் சம்பாதித்து, அதே போல கடத்தல் பொருட்கள், சரக்குகள் ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு போறது, இப்படி பொருட்களை பயன்படுத்தி பணம் சம்பாதித்தல். மூன்றாவது சூழ்நிலைகள். சூழ்நிலைகளை, சந்தர்ப்ப சூழ்நிலை சிலருக்கு வரும், அப்படியே வந்து இருக்கும். நீ இந்த வேலையை மட்டும், இந்த தப்பை மட்டும் செஞ்சீன்னா உனக்கு 10 லட்சம் ரூபா. அப்போ அவர் கொஞ்சம் கஷ்டப்பட்டவராக இருப்பார். சந்தர்ப்ப சூழ்நிலை, வேற வழி இல்லை, நமக்கு 10 லட்ச ரூபா கிடைக்குது, பண்ணிடுவோம், தப்பை பண்ணிடுவோம் அப்படின்ட்டு பாருங்க. அப்ப இந்த மூன்று விதங்களிலே மனிதர்கள், பொருட்கள், சூழ்நிலை, இந்த மூன்றையும் பயன்படுத்தி பணம் சம்பாதிக்கப்படுகிறது. ஆனா ஆண்டவர் இயேசு என்ன சொல்றாருன்னா, இந்த மூன்றையும் பயன்படுத்தி நீ பாசத்தை சம்பாதி, நீ நண்பர்களை சம்பாதி, மனித உறவுகளை சம்பாதி என்று சொல்லுகிறார். மனுஷர்கள் எவ்வளவு பேர் இருக்காங்க இந்த உலகத்துல, பறந்து விரிந்தது எவ்வளவோ மனிதர்கள்.
அவங்களோடு எவ்வளவு அருமையான நட்பை ஏற்படுத்திக் கொள்ளலாம். எவ்வளவு பொருட்கள் இருக்குது, அந்த பொருட்களை பயன்படுத்தி பணம் சம்பாதிக்காம அந்த பொருட்கள் மூலமாக நாம நட்புகளை சம்பாதிப்போம். ஒரு பொருளை தூக்கி இன்னொருத்தர்ட்ட கொடுங்க, அவங்க வாழ்க்கை ஃபுல்லாக நினைச்சிட்டே இருப்பாங்க அந்த நட்பு கிஃப்ட் பாருங்க. அதே போல சந்தர்ப்ப சூழ்நிலை நமக்கு வரும். ஃப்ரெண்ட்ஸ், நண்பர்களை உருவாக்கக்கூடிய நிறைய சந்தர்ப்ப சூழ்நிலை நமக்கு வரும். அதை நீ பார்த்து மாத்திக்க. உன்னுடைய உறவை, மனித உறவை சம்பாதிக்கக்கூடிய நல்ல நட்பை சம்பாதிக்கக்கூடிய தளமாக சந்தர்ப்ப சூழ்நிலையை மாத்திக்க அப்படின்னு சொல்லி ஆண்டவர் சொல்கிறார். அன்புக்குரியவர்களே, இயேசு கிறிஸ்து தனது வாழ்விலே செய்து காட்டியிருக்கிறார். 2 கொரிந்தியர் 8ஆம் அதிகாரம் 9வது வசனம். 2 கொரிந்தியர் 8ஆம் அதிகாரம் 9:9. ஆண்டவர் இயேசு கிறிஸ்து செல்வராக இருந்தும் நமக்காக ஏழையானார். எதுக்காக? நாம செல்வராக மாற வேண்டும், நாம் நிறைவுள்ளவராக மாற வேண்டும் என்பதற்காக அவர் ஏழையானார். அதுதான் அவர் கொடுக்கிற அன்பு கட்டளை. யோவான் நற்செய்தி 15ஆம் அதிகாரம் 12வது வசனம். நான் உங்களோடு அன்புறவோடு இருந்ததை போல நீங்களும் ஒருவர் மற்றவரிடம் அன்பு செலுத்த வேண்டும் என்பதே என் கட்டளை. இந்த திருச்சட்டம், இந்த விவிலியம் முழுவதுமான ஒரே வார்த்தையில் அடக்கிவிட வேண்டும் என்றால் அதுதான். நான் உங்களை அன்பு செய்தது போல நீங்கள் ஒருவரை ஒருவர் அன்பு செய்யுங்கள். பிறர் அன்பு. அப்போ மனிதர்களை, மனித உறவுகளை நாம் சம்பாதிக்க வேண்டும். புனிதர்களை பாருங்கள், நிறைய புனிதர்கள் பெரிய பணக்காரர்களாக தான் இருந்திருக்கிறாங்க, பெரிய செல்வ செழிப்புமிக்க குடும்பத்துல தான் பிறந்திருக்கிறாங்க. ஆனா அதையெல்லாம் விட்டுட்டு ஒரு பொருட்டாக கருதாமல் வெறும் சாதாரண ஏழையாக மாறி அவர் என்று நம் மத்தியிலே இருக்கிறார்கள். அந்தோணியார், ஞானப்பிரகாசியார், சாமிநாதர், இன்னும் ஏகப்பட்ட புனிதர்களை பாருங்க, எல்லாருமே செல்வந்தர்கள் தான். ஆனா அவர்கள் இன்னைக்கு நமது மனதிலே நிற்கிறார்கள் என்றால் அவர்கள் நண்பர்களை சம்பாதித்திருக்கிறார்கள், பாசத்தை, மனித உறவுகளை சம்பாதித்திருக்கிறார்கள். மத்தேயு நற்செய்தி 16ஆம் அதிகாரம் 26 பார்க்கிறோம். மனுஷர் உலகம் முழுவதும் ஆதாயமாக்கி கொண்டாலும் உனக்கு என்ன பயன்? ஆன்மா, மனுஷன்தான் முக்கியம். எனவே அன்புக்குரியவர்களே, பணமா பாசமா? பாசம். மனித உறவுகளுக்கு, மனித நட்பை நாம் பலப்படுத்துவோம். பல நேரங்களிலே சில சில பிரிவினைகள், சில சில கருத்து முரண்பாடுகள், தவறாக புரிந்து கொள்ளுதல்கள் இருக்கலாம். ஆனால் அதையெல்லாம் நாம் ஒன்று சேர்ப்போம். நம்மோடு வாழ்கின்ற சகோதர சகோதரிகளை அரவணைத்துக் கொள்வோம், நட்பை சம்பாதிப்போம். நல்ல உறவுகளை சில நேரத்தில் நம்ம இழந்துட்டு வருத்தப்படக்கூடாது பின்னால் இருந்து. எனவே நாம் இனிமையாக கனிவோடு நமது நட்பை பேசுவோம், நட்புறவை உருவாக்குவோம். ஆண்டவர் விட்டு சென்ற அந்த அன்பு கட்டளை, நான் உங்களிடம் அன்பு கொண்டிருப்பது போல நீங்களும் ஒருவர் மற்றவரிடம் அன்பு கொண்டிருக்க வேண்டும் என்பதே என் கட்டளை. ஆமென்.